எல்லோருக்கும் வணக்கம் and hi, welcome to village Neela Ponnu. இன்னைக்கு நாம செய்ய போகிறது வாத்துக்கறி வறுவல் செய்ய போகிறோம். சூப்பரான டேஸ்டான ஒரு டிஷ். நல்ல மழைக்கு இந்த காரசாரமாக கொஞ்சம் அந்த வாத்துக்கறி வறுவல் சாப்பிட்டோம்னா சளியெல்லாம் பறந்து போயிடும். வாங்க வாத்துக்கறி செய்யலாம். வாங்க அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் மண் சட்டி வச்சுட்டோம். நம்ம வேணுங்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. 2 பச்சை மிளகா போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம 7-8 வெங்காயம் மட்டும் நறுக்கி வச்சுருக்கோம், அந்த வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் கொஞ்சம் வெங்காயம் சீக்கிரமாக வெந்துடும். இப்போது பட்டை, சோம்பு, இஞ்சி பூண்டு இதெல்லாம் நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இதில் இதையும் போட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும். இந்த பச்சை வாசமெல்லாம் போகணும். இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் எடுத்து வச்ச ஒரு 2 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இதோட போட்டு இது நல்லா வந்து நல்லா குழஞ்சி வேகணும். அது வரைக்கும் வேகட்டும். இப்போ கருவேப்பிலை எடுத்துக்கலாம். ஏன்னா அங்கெல்லாம் தெரியுது. இருங்க, கருவேப்பிலை எப்படி போடுறேன்.
எல்லாம் நல்லா வணங்கிருச்சு. நான் எடுத்து வச்சேன் மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இதை மூணையும் போட்டுடலாம். இப்போ மசாலாலாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச வாத்துக்கறி வந்து போட்டுடலாம். இது வந்து எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் அப்படியே வேகணும். கறி நல்லா எண்ணெயிலேயே வேகணும். இங்கே பாருங்கள், நல்லா கறி எண்ணெயில் வெந்ததுக்கப்புறமா தண்ணி ஊற்றி வேக வச்சாதான் டேஸ்ட் வரும். கறி போட்டோன்னே நம்ம தண்ணி ஊற்றிட்டோம்னா அது டேஸ்ட்டு தராது. வாத்துக்கறியிலையும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு வரும். எப்படி ஆட்டுக்கால் சூப்பெல்லாம் எண்ணெய் விட்டு வருதோ அதே மாதிரி வாத்துக்கறியிலையும் எண்ணெய் வரும். அதனால் கொஞ்சம் நல்லா வந்து தவன். இப்போ இங்கே பாருங்கள், சுற்றி எண்ணெயெல்லாம் வெளியே வந்துடுச்சு. இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கு வாத்துக்கறி வறுவல் ரெடி ஆயிடுச்சு. வந்து பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இங்கே பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா வெளியே வந்து சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு நல்லா இருக்குது. நீங்கள் எல்லோரும் என்ன தான் நம்ம வீட்டில் வந்து வச்சு செஞ்சு பார்த்தாலும் கிராமத்தில் இந்த மண் சட்டியில் செய்கிறது அது டேஸ்ட்டே தனிதாங்க. அதை வந்து அடிச்சிக்கவே முடியாது. நம்ம நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்க, அடுப்புலேருந்து இறக்குனதுக்கப்புறம் இந்த மண் சட்டியில் இருக்கிற சூட்டுக்கு இந்த கிரேவி எப்படி வந்துட்டு பாருங்க, எப்படி பபுள்ஸாக வருது பாருங்க. இது வாத்துக்கறி வறுவல் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்ல டேஸ்டியாக இருக்கும். எல்லோரும் வீட்டில் செஞ்சு கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you.